நண்பா, இன்றைக்கி சூப்பரான டிஷ் பண்ண போகிறேன் நண்பா. என்ன டிஷ்னா குக்கீஸ் ஐட்டம் பண்ண போகிறேன். பிஸ்கெட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் இதை வந்து இப்போ இது வந்து பட்லரு, இது வந்து பட்டரு. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஓகே நண்பா, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இதில் சுகர் போட்டுருவேன். நல்லா அடிக்கணும். ஆனால் நான் இது வந்து இது பண்ண முடியல என்னால். ஸோ அதனால் நான் மெல்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கட்டியாக இருந்தால் இந்த மாதிரி மெல்ட் பண்ணிவிட்டு இதில் சுகர் ஆட் பண்ணிவிட்டு அதை நான் ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன். பாருங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணணும். ஓகே மக்களா, ஓகே நண்பா, இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்கா, ஸோ இப்போ நல்லா உருகிட்டுருக்கு. ஸோ உருகுனதுக்கப்புறம் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே மக்கா, ஓகே நண்பா, இன்றைக்கி சூப்பரான குக்கீஸ் சாப்பிட்டு பிஸ்கெட் சாப்பிட்லாம். butter biscuit வேறு லெவலாக இருக்கும். ஆக்சுவலி இதில் நான் மைதா போடல, வீட் போடுறேன். ஓகே மக்களே, ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி தான் பாருங்க நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே மக்கள், ஓ மக்களே, ஸோ நண்பா பாருங்கள், நல்லா இது மெல்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே நண்பா, நல்லா இதாகிட்டுருக்கு. இது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் சுகரை மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டுங்க. எனக்கு சுகர் கொஞ்சம் ஜாஸ்தி வேண்டாம், கம்மியாக போட்டுக்கிறேன். ஓகே மக்களே, ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு விளாட்டு விளாட்லாம் நண்பா. குக்கீஸ் ஐட்டம் கூட சூப்பராக இருக்கும், butter biscuit. ஸோ நான் இதில் சுகரை போட்டுறேன். இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுகரை போடணும். நான் சுகர் போட்டிருக்கேன் மக்களே, பாருங்கள். ஸோ சுகர் போட்டுறேன் இன்னும் கொஞ்சம். ஸோ நான் அரை கப்பு போட்டிருக்கேன் சுகரு. இது வந்து ஒரு அரை கப்பு பட்ரு போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. ஸோ விஸ்கு இருந்தால் விஸ்கில் வச்சு அடிங்க. நான் பாருங்கள் ஸ்பூனில் வச்சு அடிக்கிறேன். விஸ்கு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதுக்கு சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பிளெண்டர் அது மாதிரி இருந்தாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஓகே மக்கள், நான் சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா இதாகணும். நான் இதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். இது கொஞ்சம் தம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் தான் பண்ண போகிறேன் நண்பா. ஸோ இதில் நான் பிஸ்கெட் ஏற்றிடுவேன் பாருங்க. ஸோ ஃபயர் இன்னும் பண்ணல, ஏற்கனவே பண்ணிட்டேன். ஃபயர் சூடாக இருக்கும். ஸோ மக்கா பாருங்கள், பாதாமும் இந்த இதுவும் மிக்ஸ் பண்ணிட்டேன், திராட்சையும். ஓகே நண்பா, ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ நண்பா, இது இப்படியே ஜல்லடை பண்ணிடலாம். ஓகே, பாருங்கள் ஸ்டெப்பு. ஸோ நண்பா, இப்போது மாவு இது பண்ணியாச்சு. மாவு போட்டு பிணையணும். நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பிணைஞ்சிக்க வேண்டாம். ஓகே மக்களா, ஸோ பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வந்துடுச்சுன்னா நல்லாயிருக்கும். கோதுமை மாவு தான் போட்டிருக்கேன். மைதா பிஸ்கெட்டில் இது கோதுமை பிஸ்கெட். அப்புறம் பாதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்க வேண்டியதான். நண்பா, இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிங்க. ஸோ கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், இப்போ நான் இது ஏற்றிருக்கேன். இது கொஞ்சம் அப்படியே ஹீட் ஆகணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த டஃப் பண்ணி போட்டுறவங்க தான் பிஸ்கெட்டை. ஓகே நண்பா, கண்டினியூவாக பாருங்கள். ஸோ நண்பா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிவிட்டேன்.
ஸோ பாருங்கள் மக்களே, ஸோ கொஞ்சமாக அப்படியே கையில் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு அழுத்த அழுத்தினீங்கன்னா இந்த ஷேஃபில் வந்துடும். இது வந்து கோதுமை வீட் பிஸ்கெட் சூப்பராக இருக்கும். Butter biscuit, wheat butter biscuit இது செம்ம லெவலாக இருக்கும். ஸோ நான் இந்த பிளேட்டில் வச்சிடுறேன். பாருங்கள் மக்களே, அப்படியே காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், அப்படியே எடுத்து உள்ளே தான் வைக்கிறேன். சின்ன சின்னதாக அழகாக உருட்டி ஸோ இங்கே வச்சிடுறேன். ஸோ பாருங்கள், பாதாம்லாம் போட்டு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. நம்ம நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், பிஸ்கெட் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஓகே மக்கா, ஓகே நண்பா. ஸோ பாருங்கள், நல்லா இருக்கும் அழகாக. ஸோ இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கங்க.
நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ வந்து போட்டாச்சு. இப்போ இதே மாதிரி இட்லி தட்டு மேலே, இது ஆக்சுவலி இட்லி தட்டு அதுக்கு மேலே வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரை பேன். இந்த பேன் வச்சு இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிடுவேன். ஓகே நண்பா. ஸோ நண்பா இதை நான் அப்படியே முடிகிறேன். பார்த்து கரெக்டாக வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ அதோட கேப் உள்ளே போகக்கூடாது, இதை பாருங்கள். ஓகே, இப்போ இது முடியாச்சு. ஸோ இன்றைக்கி தான் சரியாக மூடல, இந்த கேப் இருக்கக்கூடாது. ஸோ இந்த பிளேட் வேண்டாம், இதை ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே நண்பா, இதை மட்டும் மூடிடலாம். இதை மூடிட்டேன். இப்போ நண்பா ஸ்லோவில் தான் வச்சுருக்கணும், ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம், எரிஞ்சிடும் இல்லை. ரொம்ப ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். ஸ்லிம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். ஸோ நண்பா இப்போ மூடியாச்சு பாருங்கள், ஸ்லிம்மில் வச்சுருக்கிறேன். இது ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். ஓகே நண்பா, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ நண்பா இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பிஸ்கெட்டு. ஸோ பாருங்கள், செம்ம லெவலாக இருக்குது. ஸோ சூடாக இருக்கும். இந்த பாருங்கள், லூஸாகவும் ஆயிடுச்சு. ஓகே நண்பா, இதுதான் பிஸ்கெட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். நான் டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா. பாருங்கள், இது ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்துடலாம். ஓகே நண்பா. ஸோ நண்பா இப்போது அடுத்தது செகண்ட் ஷிஃப்ட் ஏற்றியாச்சு. ஓகே நண்பா, இப்போ இது ஒரு 20 மினிட்ஸு குக் ஆனால் சூப்பராகிரும் பிஸ்கட். நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். நண்பா இப்போ மூடியை போட்டாச்சு. ஸோ நண்பா பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், செமையாக இருக்குது. திராட்சை பாருங்கள், அப்படியே மேலால் தெரியுது. பாதாம் எல்லாம் போட்டிருக்கு, பாதாம் பிஸ்தா நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன் மக்களே. நண்பா செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். பட்ரு வீட்டு பிஸ்கெட் இது செம்ம சூப்பராக இருக்கும் போல். இதே மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள், உங்கள் வீடே மணக்கும் பிஸ்கெட் பண்ணிங்கன்னா. ஓ நண்பா பாருங்கள், இப்போ நான் அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு பார்த்துறேன், டேஸ்ட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து. ஓகே நண்பா. ஸோ பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. பாதாம் பிஸ்தா எல்லாமே போட்டிருக்கேன், நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இது அப்புறம் திராட்சை எல்லாமே தெரியுது. ஓகே நண்பா, ஆமாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. நான் வீடியோவில் என்ன எப்படி பண்ணுறேன் அதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன் நண்பா. ஓகே நண்பா, மறக்காமல் எனக்கு லைக் ஒன்று போட்டுருங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணுங்கள் நண்பா மறக்காமல். நல்லா இருக்குது, செம்ம ஸ்கிரிப்டியாக இருக்குது, சூப்பராக செம்ம சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. பட்டரு வேறு லெவலில் இருக்குது நண்பா. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க, இல்லாட்டி அது ஷேருக்கு சமம் நண்பா. ஓகே நண்பா, take care, ஜஸாக் லா கேர்.